Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு சிறும்பருப்பு தோசை தான். இது நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாசிப்பருப்பு வந்து நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது வந்து நான் 250 கிராம் நான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சாதான் நல்லா சூப்பராக இருக்கும். இது நான் 2 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு மூணாவது தண்ணியில் நான் காமிக்கிறேன். நான் 2 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம மிக்சி ஜாருக்கு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி மாற்றிக்கலாம். நம்ம
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம இந்த சிறும்பருப்பு போட்டுடலாம். இது கூட வந்து நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா வந்து நல்லா கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கோங்க, கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி நல்லா தோல் சீவிட்டு ஒரு 2 அறுத்து போட்டுக்கோங்க. இது கூட அரை ஸ்பூனு சீரகம். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், ஒரு அரை டம்ளர் ஊற்றினா போதும். இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நைஸாக வந்து அரைச்சிக்கணும். இது ஒரு கப்பு நான் ரவை போட்டுக்கிறேன். அரிசி மாவு வந்து நம்ம ஒரு 100 கிராம் போட்டால் போதும். நான் ரவையும் தான் 100 போட்டிருக்கேன். ஸோ வந்து ரெண்டுமே ஈக்குவலாக போட்டால் போதும். இது வந்து நான் திருப்பியும் அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா கொஞ்சம் கட்டியாகவே இருக்கட்டும். நம்ம அரைக்கும் போது ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ஸோ அது வந்து தோசை வந்து முருகலாக வராது. அதனால தான் வந்து நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். இதை ஒரு பவுலில் மாற்றிட்ட பிறகு நம்ம தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம தோசை பதத்துக்கு அவ்வளோ தண்ணி ஊற்றி நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த பதத்தில் இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கட்டியாக இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை வந்து நம்ம எட்டை வச்சுட்டு நம்ம ஒரு சட்னி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து சைடிஷ் வந்து சூப்பரான ஒரு சட்னி நான் காமிக்கிறேன். கடாய் வச்சுக்கோங்க. நான் அடுப்பு பற்ற வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் வந்து நான் காய்ச்சி வச்சுருக்கேன். ஸோ இதுலேயே நம்ம வந்து சட்னி தாளிச்சிடலாம். நான் எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். கடலப்பருப்பு ஒரு 3 ஸ்பூனு, காஞ்ச மிளகா நான் ஒரு 4 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். நல்லா கொஞ்சம் கலர் மாறாமல் லைட்டாக மாறினா போதும், ரொம்ப கலர் மாறக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம வந்து இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே கடாயில் இதே எண்ணெயில் வந்து போதும். இதுக்கு மேலே எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இதில் வந்து நான் ஒரு 2 வெங்காயம் பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் பூண்டு, 2 பச்சை மிளகாய் ரெண்டாக கொஞ்சம் கட் பண்ணி போட்டுருங்க. நல்லா இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க.
வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிச்சு. இப்போ கூட 2 தக்காளி வந்து நான் பெரிய சைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த தக்காளிலாம் நல்லா சுருங்கி வந்துருச்சு. கொத்தமல்லி போடுறேன். கொத்தமல்லி போட்டுட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, ஒன்றும் பாதியாக தான் வதக்கணும். கொத்தமல்லி போட்டுட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, ஒன்றும் பாதியாக தான் வதக்கணும். முனையில் மட்டும் கொஞ்சமாக நுனி மட்டும் கட் பண்ணால் போதும். அந்த காம்போடு சேர்த்து நல்லா போட்டுருங்க. ஸோ அதனால் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். கொத்தமல்லினாலே உடம்புக்கு நல்லது தான். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஒரு கப்பு வந்து நான் தேங்காய் துருவல் போடுறேன். தேங்காய் துருவல் போட்டுட்டு ஒரு 2 வாட்டி சும்மா லேசாக கலரிட்டு உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கலர மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம கடலப்பருப்பும் காஞ்ச மிளகா வந்து ஃபஸ்ட்டு வதக்கி இருக்கணும்ல, அதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா கொர கொரப்பாக நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக புளி நம்ம வதக்கி வச்சது நம்ம இதில் போட்டுடலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் வந்து நம்ம வதக்கி வச்சோன்னா அது நம்ம இதில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. நம்ம வதக்கும் போது தான் உப்பு போட்டோம். இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சட்னி வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ தண்ணியெல்லாம் இருக்க வேண்டாம், டேஸ்ட் இருக்காது. கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் நம்ம சாப்பிடும்போது நல்லா வந்து சூப்பராகவும் இருக்கும். இந்த தாளிச்சதை வந்து நான் இதில் சட்னியில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றி தோசை தவா வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. தவா சூடாயிடுச்சு. வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு கரண்டி ஊற்றிட்டு நல்லா சுற்றி நல்லா மெலீஸாக கொஞ்சம் சுற்றுங்க. ஓரத்தில் வந்து கொஞ்சமாக எண்ணெய். நல்லா கொஞ்சம் முருகலாகட்டும். இந்த ஓரத்துலலாம் கொஞ்சம் நல்லா முருகலாக வந்துருச்சு. மேலே வந்து கொஞ்சம் மாவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரே ஒரு திருப்பு மட்டும் கொஞ்சம் ஒரு 2 செகண்ட் மட்டும் திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டோன்னே கொஞ்சம் நேரத்தை நம்ம உடனே திருப்பிடலாம். அவ்வளோதான். நம்ம அப்படியே கொஞ்சம் ரோல் பண்ணி அவ்வளோதான். இது வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி நம்ம எல்லா மாவும் தோசை ஊற்றி எடுத்துக்கலாம்.
பிளேட்டில் மாற்றிட்டேன். ஸோ இதுக்கு இந்த சிறுபருப்பு தோசைக்கும் இந்த சட்னிக்கும் சூப்பராக ஒரு காம்போ தான் ரெடி பண்ணியிருக்கேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.